நீ தான் அந்த நாலாவது கொலைகாரன்னு எனக்கு நல்லா தெரியும். சொல்லு, நீ யாருன்னு சொல்லு. உன் முகத்தை காமி. எதுக்கு இப்படி கோலம் மாதிரி முகமுடிக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்க? முகமுடிக்கு பின்னாடி இருக்க உண்மையான உருவத்தை காட்டு.
என் முகத்தை பார்க்கறதுக்கு உனக்கு அவ்வளோ ஆர்வமா?
ஆர்வமும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. வெறி வெறி, பழி வாங்கணுன்ற வெறி. அதனாலதான் சொல்றேன், உன் முகமுடிய கலட்டு. இல்லைன்னா
இல்லைனா இல்லைனா என்ன பண்ணுவ? உன்னால் எதுவுமே பண்ண முடியாது.
என்ன அப்படி நினைச்சு நீ பெரிய தப்பு கணக்கு போடுற. என்னால உன்னை என்ன வேணா பண்ண முடியும். பழி வாங்குவேன். உங்க நாலு பேர்ல ஒருத்தன் செத்துட்டான், மிச்சம் மூணு பேரு. உங்க மூணு பேர்த்தையும் துடிக்க துடிக்க நான் கொல்லுவேன். அப்படி நான் கொல்லல, என் பேர் சிவானியே கிடையாது.
உன்னால் எங்களை எதுவுமே பண்ண முடியாது சிவானி. ஏன்னு நான் சொல்லட்டுமா? சரி சொல்கிறேன். ஏன்னா நீ சின்ன பொண்ணுல, இதை வச்சு உன்னால் ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு முயற்சி செஞ்சு பார்த்துக்கோ. நாங்கள் பவளக்கல் பதிச்ச மோதிரத்தை போட்டிருக்கோம். இந்த மோதிரத்தை போட்டிருக்கப்ப உன்னால் எங்களை எதுவுமே பண்ண முடியாது சிவானி. நீன்னு இல்லை, எப்பேற்பட்ட நாகினியாக இருந்தாலும் நாகராணியாக இருந்தாலும் எங்களை எதுவுமே பண்ண முடியாது சிவானி. இதை முத நீ ஞாபகத்தில் வச்சுக்க.
பார்க்க தானே போற இந்த நாகராணி சிவானி உங்க மூணு பேரையும் எப்படி பழி வாங்குறேன்னு மட்டும் பாரு. தேவையில்லாம பேசி தப்பிக்கலான்னு நினைக்காத. இந்த முகமுடியை இன்னைக்கு நீ கலட்டியே தான் ஆகணும். இந்த கேவலமான முகமுடிக்கு பின்னாடி இருக்கிற அந்த கேவலமான முகத்தை நான் பார்த்தே ஆகணும். நான் பழி வாங்கணும்னு நினைக்கிற அந்த முகத்தை நான் இன்னைக்கே பார்க்கணும்.
என் முகத்தை பார்க்கறதுக்கு உனக்கு அவ்வளோ ஆர்வமா மருமகளே?
மருமகளா? யார் நீ?
ஓ மாமியாரை சந்திக்க தயாரா இரு மருமகளே.
சாவித்ரி?
ஓ, நீதானா அது? எங்க அப்பா அம்மாவை கொன்ன நாலாவது கொலகாரி. நான் உன்னை கொலகாரன்னு நினைச்சேன். ஆனா நீ கொலகாரியா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அதுவும் நீனு நான் சத்தியமா நினைச்சு பார்க்கல. சீ, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? இப்படி ஒரு ஒரு பொண்ணா இருந்துகிட்டு இவ்வளோ பேராசைப்பட்டிருக்க. நாகமணியை எடுக்கணும், அதுக்காக எத்தனை பேரை வேணாலும் கொல்லணும் இப்படின்ற இவ்வளோ பேராசை ஒரு பொண்ணா உனக்கு எதுக்கு இவ்வளோ பேராசை? இந்த வீட்டில் இருக்கிறவங்க உன்னை எவ்வளோ நம்பினாங்க. கார்த்திகோட அம்மாவும் சொந்தக்காரங்களும் அவங்க வீட்டு சோத்துல இருக்க உப்பு தானே சாப்பிட்ற, இல்ல வேற ஏதாச்சும் சாப்பிட்றியா? சொந்த வீட்டுக்கே துரோகம் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இது ஒன்றும் என்னோட சொந்த குடும்பம் கிடையாது மருமகளே. நான் நாகமணி எடுக்கணும்னு நினச்சேன். அதுக்கான பகடக்காய் மட்டும்தான் இந்த கார்த்திக், ஆதித்யா, அவங்க அம்மா, இது எல்லாமே.
ஓஹோ, அப்ப அந்த அருண் அவன் உன் பையன் தானே? கண்டிப்பா உன் பையனா தான் இருக்கணும். அதனால தான் உனக்கு துணையா இருந்தான்.
ஆமா, அருண் என்னோட சொந்த பையன்தான். அருண் மட்டும் கிடையாது, மானசாவும் என்னோட சொந்த பொண்ணு தான். இவங்க நாலு பேர், நாங்கள் நாலு பேர் தான் குடும்பம். இதுதான் என்னோட குடும்பம். மற்றபடி இந்த கார்த்திக், ஆதித்யா, அவங்க அம்மா காயத்ரி, அதுக்கப்புறம் அவங்களோட பொண்ணு ஆயிஷா, ஆ அப்புறம் இந்த எமிலி, பானு, இவங்க எல்லாருமே என்னோட ஆட்டத்துக்கு ஒரு பகடக்காய் தான். என் பையன் என் பையன் அருணைய நீ கொன்னுட்டேல, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் பாரு. என் பையன் அருணோட சாவுக்கு உன்னை நான் பழி வாங்குவேன். நீ என்ன என்ன பழி வாங்குறது? அதுக்கு முன்னாடியே நீ ஏன் கண்ணு முன்னாடியே துடிக்க துடிக்க சாவ பாரு. நான் கண்டிப்பா பழி வாங்குவேன்.
நீ என்ன பழி வாங்கணும்னா அதுக்கு முத நீ உயிரோட இருக்கணும். நீ ஏன் உயிரோட இருக்க மாட்ட? அப்புறம் எப்படி பழி வாங்குவ?
இப்பதான் சொன்னேன் அறிவு கட்ட நாகராணி, என் கையில பவளக்கல் மோதிரம் இருக்கு. உன்னால என்னை அசைக்க கூட முடியாது.
பவளக்கல் மோதிரம் எப்பவுமே உன் கையிலே இருக்க போறது இல்லைல. பாரு, எனக்குன்னு ஒரு சமயம் வராமலா போயிடும். அப்ப அப்ப நீ உன் மரணத்தை பாப்ப.
சரி மருமகளே, யார யார் பழி வாங்குறான்னு பாப்போம். ஆ, அந்த நாகமணியும் உனக்குள்ள தானே இருக்கு, அதையும் எடுக்கிறேன் பாரு. மொத உன் புருஷனை போய் பாரு, அடி கொஞ்சம் பலமோ.
அத நான் பாத்துக்கிறேன்.
அப்பனா நான் கிளம்பட்டா மருமகளே? பார்த்து பத்திரமா வீட்டுக்கு வந்து சேரு.
நீங்களும் ரொம்ப பொறுமையா நல்லபடியா வீட்டுக்கு போய் சேருங்க மாமியாரே. ஏன்னா இருட்டிடுச்சு பார்த்தீங்களா, பேய் ஏதாச்சும் அடிச்சிட போகுது. அப்புறம் நான் பழி வாங்குறதுக்கு முன்னாடியே செத்து போயிடாதீங்க.
உன்கிட்ட ஒன்றுமே இல்லைனாலும் உன் திமிரு பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. உனக்கு உங்கள் அப்பா இல்லை, உங்கள் அம்மா இல்லை, ஏன் உன் கூட பிறந்த உன் தங்கச்சி கூட உன்கிட்ட இல்லை. ஏதாச்சும் ஆனா என்னன்னு கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லாத அனாதை நாய். ஆனா திமிருக்கு மட்டும் ஒன்றும் குறைச்சல் இல்லை.
யார் சொன்னா எனக்கு யாரும் இல்லைன்னு? என் கூட அந்த யார் சொன்னா எனக்கு யாரும் இல்லைன்னு? என் கூட அந்த சிவபெருமான் இருக்காரு. அவரோட சக்தி இருக்கு, அவரோட துணை இருக்கு. இதுக்கு மேல எனக்கு வேற எதுவுமே வேணாம்.
ஹம், திமிரு பிடிச்சவளே, இந்த பேச்சுக்கு நீ ஒரு நாள் அனுபவிப்படி.
அது அப்ப பாத்துக்கலாம். இப்ப இங்க இருந்து கிளம்புறியா? ஹம். கார்த்திக், கார்த்திக், உங்களுக்கு ஒன்றும் ஆகலைல கார்த்திக்? கார்த்திக், தலையில நல்ல அடிபட்டிருக்கு போல.
ஆ ஆ சிவானி, எனக்கு என்னாச்சு? ஏன் தலையெல்லாம் கொஞ்சம் வலிக்குதே? என்னாச்சு எனக்கு? நான் எப்படி மயங்கினேன்?
வேற ஒன்றும் இல்லை கார்த்திக், ஆ, திருடங்கன்னு நினைக்கிறேன். பின்னாடி இருந்து உங்களை அடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஓடிட்டானுங்க.
திருடங்களா? உ- உனக்கு ஒன்றும் ஆகலைல? ஒன்றும் எதுவும் பண்ணலைல?
ஆ, ஆ, அது ஆ, ஆ போலீஸை கூப்பிடுவேன்னு மிரட்டினேன். அதுக்கப்புறம் சத்தம் போட்டேனா பக்கத்தில் இருந்த ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்க வந்து அந்த திருடங்களை அடிச்சு பற்றி விட்டுட்டாங்க. நீங்கள் தான் மயங்கிட்டீங்க. ஆ, அடிச்ச ரொம்ப வலிக்குதா அடித்தது?
ஆ இல்லை. ஆ அப்போ கொஞ்சம் அடிச்சப்போ ரொம்ப வலிச்சுது. இப்போ எனக்கு வலியே தெரியல. I'm okay, I'm நார்மலாக இருக்கேன். எனக்கு எப்படின்னே தெரியல.
சரிங்க கார்த்திக், உங்களுக்கு ஒன்றும் ஆகலைன்னா நாம கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம். உனக்கு ஒன்றும் இல்லைல்ல?
எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் டிரைவ் பண்ணிடுவீங்களா இல்லை கேப் ஏதாச்சும்?
இல்லை இல்லை, I'm okay, I'm very well. நான் ட்ரைவ் பண்ணுறேன். ம் இல்லை, எனக்கு என்ன நடந்துச்சுன்றது ஒரு கன்ஃபியூஷன் தான், வேற ஒன்றும் இல்லை. சரி சரி வா, நான் போய் கார் எடுத்துகிட்டு வரேன். நீ இங்கேயே வெயிட் பண்ணு.
ம் ஓகே கார்த்திக்.
என்னம்மா இப்போ இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? ம், அவர் என்ன சின்ன குழந்தையா? எங்க போயிருக்க போறாரு? நாளைக்கு காலையில வந்துடுவாரு. இதுக்கு போய் நீங்க இப்படி உட்காந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்லப்பா கார்த்திக், எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு. ஒருவேளை சோகத்துல ஏதாச்சும் தப்பான முடிவு ஏதாச்சும் எடுத்துட்டானா நம்ம என்ன பண்றது? நம்ம அதுக்கு முன்னாடி சுதாரிச்சிருக்கணும்ப்பா. அப்படி ஒரு விஷயம் ஏற்கனவே நடந்துருச்சு. இனிமேலும் அப்படி எதுவும் நடக்காம நாம தான் பார்த்துக்கணும். அதனால தான் கார்த்திக் சொல்றேன், நாம உங்க மாமாவை தேடி ஆகணும். அவர் எங்க போனாருன்னே தெரியல. ஆ அம்மா, எனக்கு தெரிஞ்சு இப்போ இங்கே பானுவும் இல்லை, எமிலியும் இல்லை. ஒருவேளை தனிமைக்காக எங்கேயாச்சும் போயிருக்கலாம்ல. ஆமாம்மா, எனக்கும் என்னமோ சிவானி அக்கா சொல்றதுதான் சரியோன்னு படுது.
ஏய் சிவஸ்ரீ.
இல்லைம்மா சிவஸ்ரீ, அப்படியே இருந்தாலும் இது வரைக்கும் நம்ம வீட்டில் நடந்ததெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. முத என்னடானா, எமிலியோட அப்பாவும் அருணோட அப்பாவும் நாங்கள் வெளியூருக்கு போய் சம்பாதிக்க போறோம்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அருண் வந்தான். இப்போ அருணையும் காணோம், எமிலியையும் காணோம். அப்புறம் இப்போ எமிலியோட அப்பா அவரையும் காணோம். மூணு பேரும் எங்க போனாங்கன்னே தெரியல. வெளியூருக்கு வேலை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போன அருண் கிட்ட இருந்தும் இன்னும் எந்த தகவலுமே வரல. அதே மாதிரி மேல் படிப்பு படிக்க போறேன்னு சொல்லிட்டு போன எமிலி கிட்ட இருந்தும் எந்த தகவலும் வரல. அவ அங்க போய் சேர்ந்தாளான்னு கூட தெரியல. இத்தனைக்கும் அவ எந்த ஊருக்கு போயிருக்கான்னு கூட தெரியல. நான் கிளம்புறேன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போனான். மற்றபடி வேற எதுவுமே சொல்லல. இப்படி இருக்கையில எமிலியோட அப்பா என் அண்ணன் அவரை தனியா விடுறது எனக்கு ரொம்ப சரியா படாதுன்னு தோணுது சிவஸ்ரீ. ஆ, நீங்க சொல்றதெல்லாம் சரிதாம்மா. நான் எதுக்காக சொன்னேன்னா, இப்போதைக்கு எமிலியோட அப்பா எங்க இருப்பாரு, எங்க போயிருப்பாரு, எப்படி இருப்பாரு நமக்கு எந்த ஐடியாவுமே இல்லை. சரி, சிவானி அக்கா சொல்லும்போது ஒருவேளை அது உண்மையா இருக்க கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா? நாம போலீஸ்ல போய் இப்ப கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் தேடி அதுக்கப்புறம் இவர் போலீஸ் கிட்ட நானா விருப்பப்பட்டு தான் வந்தேன், தனிமையை தேடி வந்தேன் அப்படின்னு சொன்னாருன்னா நம்மளால எதுவுமே பண்ண முடியாதுமா. அதே சமயம் போலீஸோட டைமே நம்ம வேஸ்ட் பண்ண மாதிரி ஆயிடும். அதனால தான்மா சொல்கிறேன், இதனால நம்ம மேலே கேஸ் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு, போலீஸோட டைமை வேஸ்ட் பண்ணோன்றதுக்காக. ஆமாம் சிவஸ்ரீ, நீ சொல்கிறது சரிதான். போலீஸ் கிட்ட இப்போதைக்கு போக வேண்டாம். ம் சரி, கார்த்திக் சொல்கிற மாதிரி ஒரு நாள் காத்திருந்து பார்ப்போம். அதுக்குள்ளேயும் எங்கள் அண்ணன் வந்தாருன்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா எங்கள் அண்ணன் கிட்ட இருந்து ஏதாச்சும் ஒரு தகவல் ஏதாச்சும் ஒரு தகவல் வந்தால் கூட எனக்கு போதும்.
கார்த்திக், எனக்கு என்னமோ இந்த வீட்டில் இருக்கிறது சரியா படலப்பா. இந்த வீட்டுக்கு நாம வந்ததுலேருந்து அடுத்தடுத்து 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 பிரச்சனை மட்டும்தான் வந்துட்டு இருக்கு. எனக்கு என்னமோ இந்த வீடே சரியில்லைப்பா. எனக்கு என்னமோ இந்த வீடே சரியில்லைப்பா. நாம கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை மாத்துறது தான் சரின்னு எனக்கு படுது. ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒரு ஒருத்தரா காணாம காணாம போற மாதிரி எனக்கு தெரியுது. இந்த வீடு நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையும் முழுங்குற மாதிரி தெரியுது. ம்ஹும், வேண்டாம். எனக்கு என்னமோ மனசுக்கு நெருடலாவே இருக்கு. சீக்கிரமாவே இந்த வீட்டை காலி பண்ணணும். அதுக்கான வேலைகள் எல்லாத்தையுமே பாரு கார்த்திக். இந்த பொறுப்பை நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன்.
சரிங்கம்மா, இதான் உங்கள் விருப்பம்னா, உங்கள் மனசுக்கு கஷ்டமாக இருக்குன்னா நம்ம இந்த வீட்டை மாற்றிடலாம். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு நல்ல வீடாக நான் பார்க்குறேன். சீக்கிரமாகவே நம்ம இந்த வீட்டை விட்டு காலி பண்ணி போயிடலாம்.
சரிப்பா கார்த்திக், எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு போங்க. நானும் போகிறேன். எனக்கு என்னமோ கஷ்டமாகவே இருக்கு. இருந்தாலும் எனக்கு என்னமோ கஷ்டமாகவே இருக்கு. இருந்தாலும் நீ சொல்கிறேன்றதுக்காக தான் ஒரு நாள் வெயிட் பண்ணலான்னு நான் நினைக்கிறேன். சரி கார்த்திக், நான் போய் படுக்கிறேன். நீங்களும் உங்க உங்க ரூமுக்கு போங்க. சரிங்க சிவானி அக்கா, நம்மளோட அடுத்த பிளான் என்ன? தெரியல சிவஸ்ரீ, யோசிக்கணும். இப்போதைக்கு அவங்க ரெண்டு பேர் கையிலையும் அந்த பவளக்கல் மோதிரம் இருக்கு. அதை அவங்க போட்டிருக்க வரைக்கும் நம்மளால எதுவுமே அவங்கள பண்ண முடியாது. அதான் அது அவங்க கையில் இருக்கிற வரைக்கும் தான். அந்த மோதிரத்தை அவங்க கையில் விட்டு அவங்க கையை விட்டு கலர்ற மாதிரி நம்ம பண்ணணும். ஆனால் என்ன பண்ணுறதுன்னா எனக்கு தெரியல. அதுவும் அவங்களாவே கழட்டணும், நம்மளாலையும் கழட்ட முடியாது. அதே மாதிரி நம்ம கழட்ட சொல்லி சொன்னாலும் யாரும் கேட்க போகிறதும் கிடையாது. இல்லை சிவஸ்ரீ, அவங்களாவே கழட்ட மாட்டாங்க. ஏன்னா அதை கழட்டினா அவங்க உயிருக்கு ஆபத்து இருக்குன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்களுக்கே தெரியாமல் அந்த மோதிரம் அவங்க கையில் இல்லைன்றதே தெரியாமல் நம்ம பண்ணணும். அதான் என்னன்னு நான் யோசிக்கிறேன். அப்போ நாம் என்ன பண்ணுறது? எனக்கு இல்லை, அது சரிப்பட்டு வராது. எனக்கு எந்த யோசனையுமே தோணலை சிவானி அக்கா. நாம் இப்போதைக்கு பழி வாங்கணும்னா அந்த மோதிரம் அவங்க கையில் இருக்கக்கூடாது. அது எப்படி பண்ணுறதுன்னு யோசிச்சோம்னா, ஒன்று தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள்னால அவங்களாவே அந்த மோதிரத்தை கழட்டணும். இல்லைனா அவங்களுக்கு தெரிய இல்லைனா அவங்களுக்கு தெரியாமலே அந்த மோதிரம் அவங்க கையை விட்டு கலரணும். இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று நடந்தால் தான் உண்டு. அதான் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ம்ஹும். சிவானி அக்கா, நான் ஒன்று சொல்லட்டா? இந்த டைம்ல இது தேவையில்லாததுதான், இருந்தாலும் சொல்றேன். சொல்லு சிவஸ்ரீ, என்ன விஷயம்? இந்த தண்ணியை பார்த்தீங்களா? ஒரு கலக்கமுமே இல்லாம தெளிவா எவ்வளோ அழகா இருக்கு. இது நினைச்சா எத்தனை வடிவங்கள் வேணாலும் எடுக்க முடியும். மலையாவும் வரலாம், ஒரு நதியாவும் வரலாம், அப்புறம் செடிகளுக்கான சாப்பாடாகவும் மாறலாம். நிறைய விஷயங்கள் இதில் இருக்குல்ல. அதே மாதிரி இது நினைச்சா எப்பேற்பட்ட எப்பேற்பட்ட தடைகளையும் உடைச்சி எறிஞ்சிட்டு போக முடியும். எவ்வளோ பெரிய பாறாங்கல்லா இருந்தாலும் இதோட ஃபோர்ஸை வச்சு உடைச்சிருது. இது நினைச்சா மனுஷங்களோட தாகத்தை தீர்க்க தண்ணியாகவும் மாறலாம். அதே மாதிரி அஹ், நம்ம இதயத்தை செயல்பட வைக்கிற ரத்தமாகவும் மாறலாம். ஏன் நம்மளை கொலை பண்ண வர வெள்ளமாகவும் ஆகலாம். இதுக்கு எத்தனை வடிவங்கள் பார்த்தீங்களா? இது நினைச்சா என்னவா வேணா மாற முடியுது. இது ஆபத்தானதாகவும் இருக்கு, அதே சமயம் நல்லதாகவும் இருக்கு. ஆமா சிவஸ்ரீ, சில சமயம் நாமளும் இந்த தண்ணி மாதிரி தான் இருக்கணும். இது மேல நம்ம இப்போ குதிக்கிறோம், கல்லை விட்டு எறிகிறோம். ஆனா இது நம்ம மேல எந்த ஒரு எதிரொலிப்பையும் செலுத்துறது கிடையாது. அது பாட்டுக்கு அமைதியா இருக்கு. என்ன பண்ணணுமோ எப்படி இருக்கணுமோ அப்படியே இருக்கு. ஆனா எதிர்பாராத சமயத்துல திடீர்னு சுனாமியா மாறிடுது. அந்த மாதிரி தான் நாமளும் இருக்கணும். சில சமயம் என்ன நடந்தாலும் சரி நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி விட்டுட்டு போகணும். ஆ let it be, let it be happen. அந்த மாதிரி என்ன நடந்தாலும் அது நடக்கட்டும், நம்ம கொஞ்ச நாள் வேடிக்கை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி இருந்துடணும். அதான் இங்கே நிறைய பேர் வாழ்க்கைக்கு நல்லது. ம், நீங்க சொல்றது சரிதான் சிவானி அக்கா. சில சமயம் நடக்கிறத நடக்க விட்டு வேடிக்கை பார்க்கறது ஒரு சுகம்தான். அதனால நம்ம நிறைய பிரச்சனைகள்ல இருந்து தப்பிச்சிடலாம். ஆமா, அதே மாதிரி பாறாங்கல் போல நம்ம வாழ்க்கையில யாராச்சும் ஏதாச்சும் தடுக்க வந்தாங்கன்னா கூட நம்மளோட ஃபுல் ஃபோர்ஸை யூஸ் பண்ணி அந்த பாறாங்கல் இருந்த இடம் தெரியாம தகர்த்து எரியணும். அந்த தடங்களை நம்ம உடச்சி எரியணும். ம், இது நினைச்சா என்ன வேணா பண்ண முடியுது இல்ல? ம், ஆமா சிவஸ்ரீ. ஆமா, இது நினைச்சா என்ன வேணா செய்ய முடியும்.
ஆமா, இது நினைச்சா என்ன வேணா செய்ய முடியும்.
<laughs> சரி சிவஸ்ரீ, நமக்கான வழி கிடைச்சிருச்சு. நாளைக்கு நான் சொல்றதை மட்டும் செய். சரிங்க சிவானி அக்கா.